Welcome to Periyanayakiyamman Real Estate. Arun பேசுகிறேங்க. நம்ம சேனலை நீங்கள் ஃபஸ்ட் டைம் பார்க்குற மாதிரி இருந்தால் மறக்காமல் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. பெல் ஐக்கானை கிளிக் பண்ணிக்கோங்க. நான் டெய்லி போடுற வீடியோஸ் உங்களுக்கு அடுத்தடுத்து நோட்டிஃபிகேஷன் வருங்க. நான் போடுற வீடியோஸ் எல்லாமே பாருங்கள். இந்த வீடியோவில் வர பூமி ஆளினாலும் அடுத்த வீடியோவில் வர பூமி கண்டிப்பாகங்க. வாங்க வீடியோக்குள்ளே போகலாங்க. நம்ம இன்னைக்கு பார்க்குற வீடியோ பார்த்தீங்கன்னா பிஏபி வாய்க்கால் ஒட்டி 50 சென்ட் செம்மண் பூமி கிழக்கு பார்த்து சேலுக்கு வந்திருக்குங்க. அந்த வீடியோ தான் நம்ம பார்க்குறோங்க. இதே லேண்டு தானுங்க. பூமியோட ஒரு சைடு பார்த்தீங்கன்னா பிஏபி ரோடும் இருக்குதுங்க, வாய்க்காலும் போகுது. இனி ஒரு சைடு பார்த்தீங்கன்னா தார் ரோடு வந்துருங்க. 40 அடி அகலமுள்ள தார் ரோடு வந்துருங்க. வில்லேஜுக்கு ரொம்ப பக்கமாக வந்துருங்க. அதான் வில்லேஜுங்க. கிட்டத்தட்ட 50 சென்ட்டுக்கு ரோடு ஃபேஸ் பார்த்தீங்கன்னா 150 அடி வருங்க. கிழக்கு பார்த்து ஒரே மட்டமான ப்ராப்பர்ட்டிங்க. சுற்றியுமே வீடு நிறையா இருக்குதுங்க. நல்லா விவசாயம் பண்ணிட்டு இருக்கிறாங்க. மெயின் ரோட்டுக்கு பார்த்தீங்கன்னா ரொம்ப பக்கமாக வருங்க. நீங்கள் இந்த மாதிரி தண்ணி சோர்ஸ் உள்ள இடத்துல வாங்கினீங்கன்னா கண்டிப்பாக நம்ம ஃபார்ம் ஹவுஸ் பண்ணுறக்கு போர் ஓட்டாவில் தண்ணி ஆகுங்க. ஒரு 300 அடியிலேயே தண்ணி வந்துடுங்க. அந்த அளவுக்கு கிரவுண்ட் வாட்டர் உள்ள ஏரியாலேயே அந்த பூமி லொக்கேட் ஆகிருக்குதுங்க. இந்த ரோடுமே பார்த்தீங்கன்னா ரொம்ப போக்குவரத்து அதிகமாக இருக்குங்க. நல்லா ரெட் சாயில் பூமிங்க. இந்த மாதிரி 50 சென்டில் தார் ரோடு ஃபேஸில் எங்கேயுமே நீங்கள் பார்த்துருக்க முடியாதுங்க. இது ஒன்று தான் தற்சமயம் புதுசாக வந்திருக்குதுங்க. இந்த லேண்ட் எங்கே லொக்கேட் ஆயிருக்குன்னு பார்த்தீங்கன்னா உடுமலை டு பல்லடம் ஸ்டேட் ஹைவேல பெரியவெட்டிங்கிற ஜங்ஷனுக்கு பக்கத்தில் இருக்குதுங்க. நீங்கள் பெரியவெட்டிலேருந்து வந்தீங்கன்னா கரெக்டாக 3 கிலோமீட்டர் தான் வருங்க. பெரியவெட்டி டு குண்டடத்தை கனெக்ட் பண்ணுற ரோட்டுக்கு பக்கத்துலேயே இருக்குதுங்க. அதனால் போக்குவரத்து என்றைக்குமே இருக்குங்க. நம்ம வாங்கி இங்கே செட்டில் ஆகிற மாதிரி இருந்தால் கூட ஆயிக்கலாங்க. சுற்றியுமே ஃபார்ம் ஹவுஸ் நிறையா இருக்குதுங்க. ரொம்ப ரொம்ப பாதுகாப்பு நிறைஞ்ச பகுதியிலேயே இந்த லேண்டை லொக்கேட் ஆகிருக்குதுங்க. இந்த பூமியோட ப்ரைஸ் பார்த்தீங்கன்னா 50 சென்ட்டுமே மொத்தமாக 24 லட்சம் தான் சொல்கிறாங்க. பிடிச்சிருந்தா குறைச்சி பேசலாங்க. இந்த பூமிக்கு பிஏபி வாய்க்கால் பாசனம் இருக்குதுங்க. அதனால் எந்த ஒரு பிரச்சனையுமே இல்லைங்க. இந்த மாதிரி வாய்க்கால் பேஸில் 50 சென்ட் கிடைக்கிறது ரொம்ப சிரமங்க. இது ஒன்று தான் புதுசாக வந்திருக்குது. இதை மிஸ் பண்ணிடாதீங்க. இந்த லேண்டை பார்க்கணுன்னா என்னோடய கான்டாக்ட் நம்பர் கால் பண்ணிட்டு வாங்க, பார்த்துடலாங்க. 8526429040ங்க. நேரில் வாங்க, பார்த்துக்கலாங்க. நன்றி, வணக்கம்.